ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காளசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் தீப திருநாள். அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள். மார்க்கெட்டை உங்களுக்கு தெரிஞ்ச குறிப்புகளை நீங்க மார்க்கெட்ல உங்க கையேடுல எழுதணும், கையில எழுதணும். லவ் லெட்டர் மாதிரி வந்து ரசிச்சு ரசிச்சு எழுதணும். முதல் மார்க்கெட்ல வந்துட்டு ட்ரேடு நீங்க செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை அப்படின்னா முதல் ட்ரேட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு மார்க்கெட்டை எப்படியெல்லாம் பார்க்கலாம், என்ன மாதிரி சந்தர்ப்பத்தில் என்ன ஸ்ட்ராட்டஜி அமைகிறது அப்படிங்கிறத பொருத்திட்டு நீங்க வியாபாரம் பண்ண முற்படணும். முடிந்த அளவு நீங்க ஒரு ஆல்ரவுண்டரா இருக்கணும். அதாவது நீங்க ஆப்ஷன்ஸ் ட்ரேடை பத்தி மட்டும் நம்ம பண்றதுனால ஆப்ஷன் பையராகவும் இருக்கணும், ஆப்ஷன் செல்லராகவும் இருக்கணும். ஓகே, இது ரெண்டு மட்டும் போதுமா அப்படின்னா இது மட்டும் ஆகாது. இது கூட நீங்க இண்டெக்ஸ் வர்த்தகம் மட்டும் பண்றீங்க அப்படின்னா அப்படியும் ஆகக்கூடாது. ஸ்டாக் வர்த்தகம் பண்ணணும். அதாவது இண்டெக்ஸ்லயும் வர்த்தகம் பண்ணணும், ஸ்டாக்லயும் வர்த்தகம் பண்ணணும், பையராகவும் இருக்கணும், செல்லராகவும் இருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மார்க்கெட்ல வந்துட்டு நீங்க நீண்ட நாள் சஸ்டெயின் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து ஒரு ஐயாயிரத்தை வச்சு நான் ட்ரேட் செய்வது எப்படி, பத்தாயிரத்தை வச்சு ட்ரேட் செய்வது எப்படி, நான் பத்தாயிரத்தை வச்சுட்டு நான் இருபதனாயிரம் ப்ராஃபிட் பண்ணேனெல்லாம் நிறைய காமிக்கலாம், இருக்கலாம், இல்லாம எல்லாம் இல்லை. ஆனா அது தொடர்ச்சியா வருமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். நமக்கு வந்துட்டு மார்க்கெட்ல ரேஞ்ச் எப்பெல்லாம் பெருசா இருக்கோ அப்பெல்லாம் ஆப்ஷன் பையருக்கு ஜாக்பாட்டா இருக்கும். எப்பெல்லாம் ரேஞ்ச் சுருக்கமாகோ இல்ல மார்க்கெட் வந்து ஒரு குறுகிய இடத்துக்குள்ள வர்த்தகமாகறாங்களோ அந்த இடத்துல ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த வாய்ப்பே இல்லாத இடத்துல நீங்க ஆப்ஷன் பையரா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீட்டை விரைவாக நீங்க இழக்க நேரிடும். அப்ப வந்துட்டு உங்க கிட்ட என்ன ஆகும்னா ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் வந்துடும். மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு உங்க மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிடும். மார்க்கெட்டுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதனால வந்துட்டு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி உங்களுடைய சைக்காலஜி எப்பவுமே பக்காவா வச்சுக்கோங்க. உங்களுக்கு ட்ரேடை வந்து குறைக்கணும், ப்ராஃபிட் வந்து அதிகமாகணும். அப்போ உங்களுக்கான வர்த்தகம் அமையும் போது வர்த்தகம் செய்வதுதான் சிறப்பாக இருக்கும். இதுல மார்க்கெட்டை வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். First half market, second half market. ஒரு சில டைம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் மார்க்கெட் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், செகண்ட் ஹாஃப் மார்க்கெட் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். அப்போ முடிஞ்ச அளவு நீங்க ஒரு சின்ன, அதாவது என்னோட ரிஸ்க் ரிவார்டுக்கு சின்னதா ப்ராஃபிட் போதும் அப்படின்ட்டு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மார்க்கெட்டை தான் ட்ரேட் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் ரேஞ்ச் காலையில தான் ஓப்பன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்ப அந்த இடத்துல நமக்கு தேவையான ரேஞ்ச் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு பெருசா இருக்கு. அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ட்ரேடை வந்துட்டு அதிகமா சூஸ் பண்ணணும். செகண்ட் ஹாஃப் ட்ரேடு பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு பெரிய ஜாக்பாட் அமையக்கூடிய ட்ரேடா இருக்கும். அதனால அதுக்கு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லாசஸ் வரக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் எடுக்கிறதுக்காக இது பண்ணுவாங்க. லாட்ரியில பிரைஸ் விழுங்கிறதுக்காக டெய்லி லாட்ரி எடுத்துட்டே இருப்பாங்க. எப்பவாச்சும் பிரைஸ் விழுகும், அந்த பிரைஸ் விழுகிற அமௌண்ட்டுக்கு திருப்பி லாட்ரி எடுத்து அந்த அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அது போல இங்க வந்து நமக்கு உண்டான முதலீட்டுக்கு தேவையான அமௌண்ட் நமக்கு கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு செட்டப் இருக்கணும். அதனால முடிஞ்ச அளவு மார்க்கெட்ல ஒரு செட்டப் பண்ணிக்கோங்க ஸ்ட்ராட்டஜியா. இப்போ நம்ம நேற்று வந்துட்டு காணொலி தொடங்கும் போதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் நம்ம பார்த்தோம். அதுல முதன்மை விஷயம் நம்ம என்ன பண்ணோம்னா மார்க்கெட்டோட மூமெண்ட்ஸ் இதை வந்துட்டு நீங்க எழுதி வச்சுக்கணும். எப்பவுமே உங்க கண்ணுக்கு தெரியிற மாதிரி, உங்க முன்னாடி உங்க கண்ணுக்கு தெரியிற மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஒரு one side market, volatile market, அடுத்தது சைடுவே மார்க்கெட். ட்ரேடர் என்ன எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா call buyer, call seller, put buyer, put seller. ஏன் இவங்களை மட்டும் ட்ரேடர் எங்க நிறைய இருக்காங்களே, ஃபியூச்சர்ஸ்ல பண்ணலாம், ஸ்டாக்ஸ்ல பண்றவங்க இருக்காங்க, நீங்க இதுக்கு மட்டும் ஏன் இது பண்றீங்கன்னா நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறது ஆப்ஷன் வர்த்தகத்துக்கு தானே. ஓகே, அப்போ ஒன் சைடு மார்க்கெட் அப்படிங்கிறது, அதாவது கால் பையரை பொறுத்தவரை நமக்கு மார்க்கெட் மேலதான் போகணும், மேல மட்டும்தான் போகணும் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன் சைடு மார்க்கெட்ல கால் பையராக இருக்கலாம். கால் செல்லரை பொறுத்தவரை மேல மட்டும்தான் போகக்கூடாது, சைடுவே இருக்கலாம், கீழே போகலாம். அதனாலதான் வின்னிங் ப்ராபிலிட்டி செல்லருக்கு ஜாஸ்தி அடிக்கடி சொல்றதுக்கு காரணம் இதுதான். புட் பையரை பொறுத்தவரை மார்க்கெட் கீழே தான் போகணும், கீழே மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற லாஜிக். புட் செல்லரை பொறுத்தவரை கீழே மட்டும் போகக்கூடாது, மேல போகலாம், இதுல சைடுவே இருக்கலாம். அப்போ ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு எப்பவுமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் நீங்க வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு ட்ரை பண்ணணும். வால்டைல் மார்க்கெட்டை நீங்க டிசைட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ரிஸ்க் தான். நீங்க ரிவர் வால்டைலுங்கிறது ஒரு ரிவர்ஸ் ட்ரேட் தான். இந்த ரிவர்ஸ் ட்ரேட் பண்றவங்க மேக்சிமம் லோல நீங்க எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஹைல போய் ஒரு ஹை பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜில போய் எடுக்கக்கூடாது. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே யார் லோ பேஸ் பண்றாங்களோ சப்போர்ட் லெவல்ல அவங்கள போய் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா வால்டைல் மார்க்கெட்ல உங்களுக்கு வந்துட்டு பையரா ஆப்ஷன் பையரா இருக்கிறவங்களுக்கு ப்ராஃபிட் வரும், ரிஸ்க் கம்மியா இருக்கும், ரிவார்டு ஜாஸ்தியா கிடைக்கும். சைடுவே மார்க்கெட்டை பொறுத்தவரை ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ட்ரேடே பண்ணக்கூடாது. ஜாலியா உட்காந்து மார்க்கெட்டை ரசிச்சு பார்க்கலாம். இதுதான் நமக்கு முக்கியம். ஸோ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ், ஆப்ஷன்ஸ் ட்ரேடர், அதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஒரு ரேஞ்ச் அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு ஹை மைனஸ் லோ. அப்ப இந்த ரேஞ்ச் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஓப்பன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இதுல gap up, gap down, positive open, negative open, flat open. அப்ப இது அனைத்து இருக்குமே இந்த மூன்றையும் ஒருங்கிணைச்சு நீங்க ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் break out strategy. Break out strategy அப்படிங்கும்போது நமக்கு yesterday high or yesterday low இதை பிரேக் பண்றது வந்துட்டு ஒரு விஷயம். அடுத்து weekly high, weekly low, monthly high, monthly low, yearly high, yearly low, life high, life low. அப்ப இதை பிரேக் அவுட் பண்ணும்போது என்ன இம்பாக்டட் அப்படிங்கறத பேஸ் பண்ணி நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைச்சிட்டீங்கன்னா இது இந்த மாதிரி தன்மை இருக்கும்போது மார்க்கெட் ஒன் சைடு இருந்தா எப்படி இருக்கும், வால்டைலா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஓகே, இன்றைய காணொலிக்குள்ள போலாமா? இப்போ மார்க்கெட் என்னன்னா, நீங்க இந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நமக்கு மார்க்கெட்டோட லோ இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, மார்க்கெட்டோட ஹை இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. க்ளோசிங் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. அடுத்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ரேஞ்ச், இது லோ டு ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நானூறு புள்ளிகளுக்கு நியர்ல ரீச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பாயிண்ட்டை மார்க்கெட் வந்துட்டு இந்த பேஸ்டு பாயிண்ட்டை இந்த லோ பாயிண்ட்டை நமக்கு இன்னைக்கு நியர்பை வந்துட்டாங்க. இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஹை இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு போயிருக்காங்க. அப்ப இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு போனவங்க இப்போ ஒரு ஸ்லைட் கரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கரெக்ஷனா கரெக்ஷன் இல்லாம இது வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரா அப்படின்னு நம்ம செக் பண்றதே மார்க்கெட்ல இருபத்தி ஆறாம் தேதியோட லோ தான் நமக்கு ரொம்ப முக்கியம். மார்க்கெட் இதற்கு கீழே வணிகம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நமக்கு ஹை போனாங்க, இந்த ஹை கட்ட போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பிலோ, காலையில ஒன்பது பதினஞ்சுக்கு என்ன ஓப்பன் ஆனாங்களோ அந்த விலைக்கு கீழே தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்காங்க. பாருங்க, இருபத்தி ஏழாம் தேதி ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ், நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ஒன்னாம் தேதி ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் மூணாம் தேதி ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப நமக்கு தேவை என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு இனி எங்க ஓப்பன் ஆனாலும் சரி ஓப்பனுக்கு மேல க்ளோஸ் கிடைக்கணும், இல்லைன்னா ஓப்பனுக்கு மேலேயே ட்ரேடு நடக்கணும். அப்பதான் இந்த இறக்கத்தை தடுக்கக்கூடிய வல்லமை உண்டு. அப்போ ஓப்பனுக்கு கீழே காலையில ஆரம்ப விலையே மார்க்கெட் வந்து முடிவுற்ற விலை அதற்கு கீழே தான் இருக்கிறாங்கன்னா மார்க்கெட்ல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அப்போ நமக்கு நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியோட டேட்டாஸை பேஸ் பண்ணும்போது நமக்கு இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது நமக்கு லோயர் பாயிண்டா இருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் எடுத்து மேல போனா போகலாம், அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்த ஃபெயிலியர் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறதை மார்க்கெட்டை நம்ம பேஸ் பண்ணி பார்க்கணும். ஓகே, இது ஒண்ணு. அடுத்தது நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ். இங்க பாருங்க, நமக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது புள்ளிகள் நமக்கு மார்க்கெட்ல கேப் இருக்காங்க. இதுக்கு பெயர் வந்து பிரீமியம்னு அர்த்தம்.
நேற்றைய காணொலியில் நம்ம பேசினோம், இந்த பிரீமியம் இருக்கும்போது மறைமுகமாக மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப டிமாண்ட் இருக்கிற பொருள் என்ன ஆகணும்? இப்போ ஒரு பொருள் வந்துட்டு நிறைய பேர் வாங்குறதுக்கு போறாங்க. இந்த வாங்குறதுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஓ இது பொருளுக்கு ஏதோ தேவை இருக்கு, அதனால வந்து விலை உயர்ந்துட்டே போகும். இது வந்து நேர்மையான வர வகையில் அமையலாம், இல்ல வந்துட்டு ஒரு ஆர்டிபிஷியலா செயற்கையாகவும் அமையலாம். இப்போ நம்ம நம்ம வீடு இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, திடீர்னு பக்கத்து வீடு சேல்ஸ் ஆகு சேல்ஸ் வருது அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டு நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்க, ஏங்க எங்க வீட்டை நீங்களே வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கம்மியா கேட்கறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோம். உடனே அவர் வந்துட்டு எப்பவுமே பாருங்க, பக்கத்துல ஒரு வீடு இல்ல ஒரு இடமா வரும்போது அதை விட்டு கொடுக்க நம்ம மனசு இருக்காது. இருந்தாலும் அவங்க வாலண்டியரா வந்து கேட்டாங்கிறக்காக உடனே கேட்டதுமே நம்ம வாங்க மாட்டோம், விலையை குறைச்சு கேட்போம். உடனே அவர் விலையை அதிகரிச்சு விற்கணும்னு முடிவு பண்ணாருன்னா ஒரு பத்து பேர்த்த கூப்பிட்டு அவர் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு டீ சாப்பிட்டுட்டு சும்மா அனுப்பிடுறாரு. சும்மா இந்த மாதிரி நடக்குது. உடனே நமக்கு என்ன வந்துடும், ஓ யாரோ வந்து பாக்குறாங்க, அவங்க முடிச்சிடுவாங்களாட்டு இருக்கு, அதனால நம்மளே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நம்ம கேட்கறோம். அவர் என்ன பண்ணுவாரு, இல்லைங்க நிறைய பேர் வந்துட்டு போறாங்க, அதனால வேலை ஜாஸ்தியா தான். அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க டீ சாப்பிட வந்தவங்க தான், அவங்க வீட்டுக்கு உறவினரா இல்ல ஃப்ரெண்டோ ஏதோ ஒரு இன்டென்டா அவர் கூப்பிட்டுருக்காரு. அப்ப அந்த இடத்துல வந்துட்டு அவங்க விலையெல்லாம் பேசல. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு, நமக்கு ஒரு செயற்கையாக நமக்கு வந்துட்டு ஒரு டிமாண்ட் இருப்பது போல தோண்டி நம்மளே வந்து காசு அதிகமா கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். அது அது போல இங்க வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் டிமாண்ட் இருப்பது போல் நமக்கு தோன்றுகிறது. அப்ப டிமாண்ட் இருக்கிற பொருள் என்ன பண்ணணும், பிரைஸ் ஏறணுமா இறங்கணுமா அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப டிமாண்ட் இருக்கிற பொருள் விலை ஏறத்தானே செய்யும், ஏதாச்சும் இறங்குமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். கண்டிப்பா அப்படிதான் எல்லாத்துக்கும் தோணும். ஓகே, ஆமா ஏறத்தான் செய்யணும். அப்ப அதோட இன்டென்ட் என்னவா இருக்கணும், ஹையர் ஹைய கட் பண்றதா தானே இருக்கணும். டிமாண்ட் இருக்கிற பொருள் என்ன ஆகும், விலை உயர் இருக்கு. ஆனா இங்க நம்ம வந்து நேற்றும் நம்ம வந்து பேசணும், பல காணொலியில் பேசியிருக்கிறோம். இதுல நமக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு அப்படின்னா கால் செல்லர் உள்ள எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறுத்தை படத்தை நம்ம வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவோம். அதுல வந்து இருக்கக்கூடிய நடிகர் கார்த்தியும் சந்தனம் அவரும் பாத்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சிக்குள்ள போகும்போது அவங்க வந்து ஒரு பொருளை அபகரிக்கிறதுக்காக இருக்கிறவங்க. அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க கண்ணு பார்க்கற பக்கமெல்லாம் ஒவ்வொரு நகையோட பிரைஸ் டேக் தெரியும். அது போல எப்பெல்லாம் பிரீமியம் அதிகமா இருக்கோ கால் செல்லருக்கு ஒரு கண்ணு உறுத்தலாக இருக்கும். இதை பாத்தீங்கன்னா ஒரு கிராமப்புறத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வெள்ளையும் சொல்லையுமா ஒருத்தர் போயிட்டா போதும், அவங்க வந்து திண்ணையில உட்காந்து திண்ணை பேச்சுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பேசி பேசியே அவங்கள வந்துட்டு இது பண்ணிடுவாங்க. அப்ப அது போல இந்த ஒரு அட்ராக்டிவ் எங்க இருக்கும் அப்படின்னா கால் செல்லருக்கு அந்த பிரீமியத்துல இருக்கிறது ஒரு கண் உறுத்தலாக இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, கால் செல்லர் வந்து அதை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா செல் அடிக்க ஆரம்பிச்சிடும். கால் செல்லரோட வேலை என்ன, அந்த பிரீமியத்தை அபகரிக்கிறது தானே. அப்போ அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு பிரீமியம் இறங்குமா ஏறுமா அப்படின்னு கேட்கும். அப்போ மார்க்கெட்ல கண்டிப்பா பிரீமியம் இறங்கும். அப்போ அவங்களோட இன்டென்ட் என்னவா இருக்கும், லோ தான் கிரியேட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க, மார்க்கெட்ல ஓப்பன் ஹை கொடுத்துட்டாங்க. ஃபியூச்சர் வந்து ஓப்பன் ஹை கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் வந்துட்டு நமக்கு அப்படி இல்லை, ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஹை போயிருக்காங்க. இதுல ஒரு முரண்பாடு தெரிஞ்சிருக்கா? அப்ப இது ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க. ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் முரண்பாடு இருக்கும்போது மார்க்கெட் வந்து எப்படி செயல்படுறாங்கன்னு பார்க்கணும். முடிந்த அளவு நம்ம ஆப்ஷன்ஸ் பிரீமியம் ஃபியூச்சர் பேஸ் பண்ணி தான் வர்த்தகம் நடக்கும் போது ஒரு ஃபியூச்சரோட அடிப்படையில் நம்ம பார்க்கணும். அப்ப ஃபியூச்சரே நமக்கு ஓப்பனுக்கு மேல போகல அப்படின்னு தெரியுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, லோயர் லோவை கிரியேட் பண்றாங்கன்னா அப்ப கால்ஸ்ல டாமினேட் பண்ணும்போது நமக்கு மார்க்கெட் மேல போகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. அப்ப இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கறத பார்க்கணும். அப்ப நேற்றைய காணொலியில் நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஆறாயிரம் புட், இருபத்தி ஆறு நூறு புட், இருபத்தி ஆறு இருநூறு காலை கொடுத்துருந்தாங்க. இது வந்து நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கல் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருக்கா இல்ல கால் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருக்கா, அதை பேஸ் பண்ணி இந்த மார்க்கெட் மொமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறதையும், இருபத்தாறு நூறு கால் புட்டை பேஸ் பண்ணும்போது நூத்தி முப்பது ரூபா டு நூத்தி ஐம்பது ரூபா காமன் ஏரியாவா பார்த்திருந்தோம். ஸோ இதெல்லாம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் எதற்குன்னா நீங்க மார்க்கெட்டை பார்க்கிற விதத்தை மாற்றுவதற்காக. இது இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம், லைவ் மார்க்கெட்ல இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அப்படியெல்லாம் யாருக்கு தோணுதோ இதெல்லாம் பார்க்கவே வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் நம்ம வந்து மாசத்துல ஒரு ட்ரேடு பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு பண்ணணும், அதுல லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு லாஸ் ஆனா போதும், நான் ப்ராஃபிட்டை பத்தி பேசல, சாரி பண்ணிக்கோ. இப்போ நமக்கு வந்து சிண்டிகேட் ஃபியூச்சர், இப்போ இது மந்த்லி ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ சிண்டிகேட் ஃபியூச்சர் பேஸ் பண்ணும்போது இப்போ இது பாருங்க, நமக்கு மார்க்கெட்ல வந்து இது ஒரு பேரல் லைன், இது வந்து காமன் ஏரியா. இந்த காமன் ஏரியா நான் போட்டிருக்கேன் பாருங்க நேற்று பேஸ்ல. இப்போ இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு அந்த காமன் ஏரியா இந்த நேர் தான் நமக்கு காமன் ஏரியாக்கு கீழே தான் வர்த்தகமாயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நேற்று இருபத்தி ஆறாயிரம் புட்டும் இருபத்தி ஆறு இரநூறு காலும் இருபத்தாறு நூறு பேஸ்டு மிட் பாயிண்டா இருந்தது. அப்ப இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அப்படிங்கிறது மிட் பாயிண்ட்னால இவங்களோட லோவை ஃபர்ஸ்ட் நமக்கு இம்பாக்ட் பண்ணுவாங்க. நேற்றைய லோ பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு நூறு கால் வந்து நூத்தி முப்பத்தி நாலு ரூபாய். அப்ப இருபத்தாறு இரநூத்தி முப்பத்தி நாலு புட்டோட லோ வந்து நூறு, அப்ப இருபத்தி ஆறாயிரம். அப்போ இருபத்தி ஆறாயிரத்துக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, அப்ப ஏதாச்சும் ஒரு லோவை ஃபர்ஸ்ட் தக்க வைக்கிறதுக்காக டிசைட் பண்ணுவாங்க. இப்ப நேத்து ஹை பாத்தீங்கன்னா புட்டோடது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, காலோடது வந்துட்டு இருநூத்தி பத்தொன்பது. அப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்டே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு கால் புட் என்ன நடந்தாங்க அப்படிங்கறத பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு எங்க வேணாலும் கீழே போனாலும் இருபத்தாறாயிரத்தி நூறு புட் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அப்ப நம்ம வந்துட்டு அதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அப்ப இந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு எப்படி பேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பாருங்க.
இது எல்லாமே நம்ம வச்சிருக்கிற லெவல்ஸை நோட் பண்ணி தான் நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ இந்த இடத்த எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த இடங்கிறது புட் செல்லர் பேனிக் பிளேஸ். இருபத்தாறு நூறு புட் ஆப்ஷன் மைனஸ் நமக்கு வந்துட்டு நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். அப்ப நமக்கு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அதே மாதிரி நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் வந்துட்டு நமக்கு க்ளோசிங், அதாவது ஹை பேஸ்டு. அப்ப இந்த இந்த இடங்களை சந்தை எவ்வளவு தூரம் சப்போர்ட் எடுத்துள்ளது? அப்ப அந்த சப்போர்ட்ல இருந்து தான் மார்க்கெட் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி மேல வந்திருக்காங்க. இது எவ்வளவு தூரம், இது வந்து நம்ம வரைபடத்தினால நம்ம போட்டது கிடையாது. இது வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர், இது வந்து வீக்லி ஃபியூச்சர். இதை நீங்க வந்துட்டு ஸ்பாட் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்னு வந்திருக்காங்க. ஆனா நம்மளுடைய வீக்லி ஃபியூச்சர் வந்து இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு கீழே போகல. ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்துட்டு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் வைஸ் இங்க பாருங்க, காமன் ஏரியா நூத்தி முப்பத்தி நாலு டு நூத்தி ஐம்பத்தி மூணு இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க பாருங்க, இன்னைக்கு இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறு கால் ஆப்ஷன் நமக்கு இதற்கு கீழே, அதாவது நூத்தி முப்பது ரூபாய்க்கு கீழே ட்ரேட் நடக்கிறாங்க. இருபத்தி ஆறாயிரத்தி நூறு புட் வந்துட்டு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல ட்ரேட் பண்றாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு பேஸ்டா மேல போயிட்டாங்க. இருபத்தாறாயிரத்தி நூறு காலுடைய எஸ்டர்டே இரநூத்தி பத்தொன்பது. ஸோ அதை தான் டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட் இன்னைக்கு. அதை டிஃபென்ஸ் பண்ணி தான் திருப்பி கீழே வந்திருக்காங்க. இருந்தாலும் நமக்கு நூ நேற்றைய ஹைக்கு மேல இவங்க முடிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த டேட்டாவெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கிராஃபை யூஸ் பண்றோம். ஆனா அந்த கிராஃப்ல ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட டேட்டாவை உள்ள இன்சர்ட் பண்ணி இவங்களுடைய கண்ட்ரோல் ப்ரைஸை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதையும் நீங்க உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அடுத்தது நமக்கு இந்த ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி இன்னைக்கு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல முடிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல நமக்கு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் புட்டும் இருபத்தி ஆறாயிரம் காலும். அப்ப இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் இருபத்தி ஆறாயிரம். அப்ப இதோட மிட் பாயிண்ட்னா இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்ப இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். அந்த லோவை இம்பாக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளலாம். அப்ப வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏன்னா மிட் பாயிண்ட்டுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். இப்ப இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது மிட் பாயிண்ட் எடுக்கிறதுனால காலுடைய லோ இரநூத்தி ஆறு, சாரி கான்ட்ராக்டை மாற்ற மாட்டேன், டிசம்பர் நைன். ம் காலோட லோ நூத்தி இருபது அப்படிங்கறதுனால இருபத்தி ஆறாயிரத்தி எழுபதுல இருக்காங்க. புட்டோட லோ ஓப்பன் லோ எழுபத்தஞ்சு அப்படிங்கிறதுனால இருபத்தி அஞ்சு எட்நூத்தி எழுபத்தஞ்சுல இருக்கிறாங்க. அப்ப மார்க்கெட் வந்துட்டு இந்த இடங்களை தக்க வைக்கிறதா? அப்ப இருபத்தி ஆறாயிரத்தி எழுபதுக்கு மேல மார்க்கெட் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை நம்ம உன்னிப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இது பேஸ்ட். அப்ப இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஓகே, நமக்கு இருபத்தி ஆறாயிரத்துக்கு கிட்ட நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுனால நமக்கு இருபத்தி ஆறாயிரம் கால் புட்டும் எடுத்துக்கலாம், இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கால் புட்டும் எடுத்துக்கலாம். இப்ப நான் வந்துட்டு இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரம் கால் புட்டு எடுத்துக்கிறேன். இப்ப இருபத்தி ஆறாயிரம் கால் புட்டு நம்ம எடுக்கும்போது இதோட டேட்டா படி பார்க்கும்போது ஏன் இதை எடுக்கிறேன்னா ரெண்டுமே எடுக்கலாம்னு ஏன் சொன்னோம்னா இதற்கு இதற்கு உள்ள வித்தியாசம் இருபத்தஞ்சு, இதே சேம் வித்தியாசம் தான். இப்ப பாருங்க, இருபத்தி ஆறாயிரம் புட்டோட விலை எவ்வளவு இருக்காங்க? நூத்தி பதினோரு ரூபா இருக்காங்களா? இருபத்தி ஆறாயிரம் புட்டோட விலை நூத்தி பதினொன்னா. நமக்கு அதே இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கால் புட்ல பார்க்கும்போது இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கால் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது புட்டு. நமக்கு புட்டோட விலை ஜாஸ்தியா இருக்கணும். அப்போ புட்டு வந்துட்டு நமக்கு நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயும் கால் வந்து நூத்தி பதினோரு ரூபாய் இருக்கணும். இப்ப இருபத்தி ஆறாயிரம் கால் வந்துட்டு என்ன விலை இருக்காங்க? நூத்தி முப்பத்தஞ்சு இருக்கிறாங்களா? இது நான் எழுதி இருக்கிறேன். இது அப்படியே மாத்தி பார்க்கலாம், கொஞ்சம் சின்ன வித்தியாசம் மட்டும்தான் இருக்கும். பாருங்க, இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கால் வந்துட்டு நூத்தி பதினோரு ரூபாயும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது புட்டு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்குன்னு பாக்குறோம். இப்ப பாருங்க, நம்ம மாத்தி பார்க்கலாம். பாத்தீங்களா, அதே விலை இருக்கு. இதுதான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டோட மிக முக்கிய இது. இந்த மாதிரி தான் அவங்க மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி இம்பாக்ட் பண்ணுவாங்க. இதை பேஸ் பண்ணியும் நம்ம மீட்டிங் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை பில்ட் பண்ணணும். ஏதாச்சும் நான் மாத்தி இது பண்ணா இப்போ இது ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல இங்க பாருங்க, நான் சொல்லியிருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தஞ்சா, இந்த இடத்துல இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலோடைய விலையும் இருபத்தி ஆறாயிரத்தி நூறு புட்டோட விலையும் சேமா இருக்கும். ஓகேங்களா? இங்க நான் எழுதி பார்க்கலாம். நான் எழுதுனதை மட்டும் நீங்க நோட் பண்ணி பாருங்க. இருபத்தாறாயிரத்தி நூறு புட்டு, புட்டோட விலை எவ்வளோ நமக்கு க்ளோசிங் நூத்தி அறுபத்தி மூணா, காலோட விலையும் நூத்தி அறுபத்தி மூணுக்கு பக்கத்துல இருக்கும். ரொம்ப அதாவது பாருங்க, நூத்தி அறுபத்தி மூணு, காலோட விலையும் நூத்தி அறுபத்தி மூணு. ஸோ இதுதான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ஸ். இது எல்லாமே நம்ம புரிஞ்சுட்டு தான் நம்ம இது பண்ணணும். அப்ப இருபத்தி ஆறாயிரத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
அப்போ இருபத்தி ஆறாயிரம் இதுல வந்து நமக்கு ரெண்டு பேர்த்தோட லோவை இங்க மேட்ச் பண்ணியிருக்காங்க. அப்ப இருபத்தி ஆறாயிரம், இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம், இருபத்தி ஆறு நூறு. அப்ப இந்த ரேட்டை இவங்க ரெண்டு பேரும் லோ ஒரே லோ வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர் இந்த லோவுக்கு கீழே ட்ரேட் நடக்கும்போது இன்னொருத்தர் பேஸ் பண்ணுவாங்க. அப்ப மார்க்கெட் இந்த லோவை தக்க வைக்கிறதுக்காக இன்னும் இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தை தக்க வைக்கிறதுக்காக இருபத்தாறாயிரம் புட்டு போராடும், இருபத்தி ஆறாயிரத்தி நூறு இடத்தை தக்க வைக்கிறதுக்காக இருபத்தி ஆறாயிரம் கால் போராடும். அப்ப இருபத்தி ஆறாயிரம் கால் புட் நாளைக்கு ஒரு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்காகவும் இருக்க போறாங்க. அப்போ இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறாயிரம் இது ரொம்ப முக்கியமான ஸ்ட்ரைக்காக பார்க்க பார்க்கணும். அப்ப இதோட பேஸ்ல மார்க்கெட்டை நீங்க அணுகி பாருங்க. ஓகே, அடுத்தது ஆப்ஷன் செயின். நேற்றைய தினம் இம்ப்ளைடு வாலிட்டி நமக்கு பார்க்க முடியல, இன்னைக்கு என்ன இம்ப்ளைடு வாலிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். இம்ப்ளைடு வாலிட்டி பாருங்க, நமக்கு இந்த ஒன்பது எட்டு ஒன்பது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மார்க்கெட்ல வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. இந்த ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு வந்துட்டு என்ன இருக்கணும், ஆப்ஷன்ஸ் பையர்ஸுக்கு தேவையே மார்க்கெட்ல ஸ்பீடு இருக்கணும். அப்ப அந்த ஸ்பீடு வந்துட்டு இங்க எப்போதாவது தான் இருக்கும். இங்க ஒரு மந்த நிலை இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆம வேகத்துல ஒரு மார்க்கெட் மொமெண்டமே ஒரு பயமே இல்லாம ஒரு மூமெண்டம் ஆகும்போது ஒரு பெரிய ஒன் சைடு மூமெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவா இருக்கும், வாய்ப்பா இருக்கலாம். ஆனா அந்த ஒன் சைடு மார்க்கெட்டுமே ரொம்ப ஸ்லோவா போகும், ஒரு அக்ரெசிவா ஒரு ஸ்பீடாலாம் இருக்காது. அப்ப இதுல என்ன ஆகும்னா, இந்த மாதிரி இடங்கள்ல ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து நிறைய ஸ்டாப் லாசஸ் ஹிட் ஆகும், நிறைய லாசஸ் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நீங்க ஒன்று பை பண்ணிட்டீங்க, பார்க்க பார்க்க ஸ்பீடா போயிட்டே இருந்தா அது நல்லா இருக்கும், ஒரு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு பண்ணலாம். நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து ரூபாய் ஏறுது, ஒரு அஞ்சு ரூபாய் இறங்குது, ஒரு திருப்பி ஒரு பத்து ரூபாய் ஏறுது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கும்போது அதே விலை இருக்கு. என்ன பண்ணலாம், சரி ஏதோ ஒன்று கிடைச்ச லாபத்துக்கு விற்கலாம் விற்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மொமெண்டம் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்லோவா இருக்கும்போது இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் எல்லாம் ஆகும். அதனால ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் நிறைய லாஸ் ஆகிறது இந்த மாதிரி மூமெண்ட்ல தான் பண்ணுவாங்க. முடிந்தளவு இதுல கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை விட மார்க்கெட்ல லாஸுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. ஓவர் ட்ரேட் அதிகமா பண்ண வச்சிடும். ஏன்னா மார்க்கெட் ஸ்லோவா இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களை ஆவரேஜ் மெத்தட் ஈஸியா எடுக்க வச்சிடும். ஸோ இதெல்லாம் இந்த இடங்கள் என்னன்னா முடிந்த அளவு முதல்ல மார்க்கெட்ல ஆப்ஷன்ஸ் பை ட்ரேட் பண்றது முதல்ல அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாபமோ நஷ்டமோ இந்த இடத்துல நமக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.